சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் காசு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த காசை வந்து நல்ல முறையில் உழைச்சி நம்ம படித்து வேலை பண்ணி அதை நல்ல முறையில் சம்பாரித்து நம்மளுடைய அன்றாட தேவைகளுக்கு, உண்ண உணவுக்காகட்டும், உடுக்க போகிற உடைக்காகட்டும், இல்லை இருக்கிறதுக்கான இடத்துக்காக நம்ம நல்ல முறையில் அதை சம்பாரிச்சிட்டு வரோம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். காசு கண்டிப்பாக இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருளாக இருக்குது. அதனால் அதை நம்ம நல்லா சம்பாதிக்கணும், இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனால் இந்த காசை சம்பாதிக்க சம்பாதிக்க மனுஷனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தலை கனம் வருது. இந்த காசு இருந்ததுன்னா என்னால் எல்லாத்தையுமே செஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் வந்ததுனாவே அதுதான் நம்மளுடைய அழிவுக்கான முதல் காரணம். காசு இருக்கிறவனை காசு இல்லாதவங்களை வந்து மதிக்காமல் போகிறதுங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அசிங்கமான ஒரு விஷயங்க. நம்ம கூட இருப்பாங்க, அவங்க நண்பர்களாக இருக்கலாம், இல்லை சொந்தக்காரங்களாக இருக்கலாம். அவங்ககிட்ட வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் அவங்க ரொம்ப அன்பாக, பாசமாக, பற்றாக இருக்கக்கூடிய மனிதர்களாக இருந்திருக்கலாம். அவங்ககிட்ட காசு இருந்ததுன்னா கொஞ்சம் கொடுத்து ஹெல்ப் பண்ணலாம். இல்லை நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், நீங்கள் நீங்களாவே இருங்க. ஆனால் அவங்க கூட பேசுறது, அன்பாக இருக்கிறது, இதை மட்டும் செய்யுங்க. நம்ம எல்லாத்தையும் கொடுத்து யாரும் யாரையும் காப்பாற்ற முடியாது. அவங்கவுங்ககிட்ட இருக்கிற உழைப்புக்கு அவங்கவுங்ககிட்ட என்ன வருமானம் வருமோ அதை அவங்கவுங்க வச்சு நல்ல முறையில் சந்தோஷமாக நோய் நொடி இல்லாமல் நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னாவே அது நம்மளுக்கு ரொம்ப பெரிய விஷயம். காசு அதிகமாக ஆக தனிமை ஆகும், தனிமை அதிகம் வர வர நோய் வரும், நோய் அதிகமாகும் போது இந்த உலகத்தினுடைய வாழ்வே நம்மளுக்கு இல்லாமல் போயிடும். இந்த காசை, உயிரில்லாத இந்த பொருளை நீங்கள் அவ்வளவு தூரம் மதிக்கும்போது உயிருள்ள சில பொருட்களையும் நம்ம கண்டிப்பாக மரியாதையாக, அன்பாக, பாசமாக வைக்கணும். உங்களால் முடியாதப்ப உயிருள்ள மனிதனும் உங்களுடைய நண்பனும் தான் உங்களோட நிப்பானே ஒழிய இந்த உயிரில்லாத காசு உங்கள் கூட வந்து எதுக்காகவும் நிற்காது. நீங்கள் இதுக்காக எவ்வளவோ ஆர்கியூ பண்ணலாம், காசு இருந்ததுன்னா எல்லாத்தையுமே செய்யலாம் அப்படின்னு. என்னுடைய எண்ணத்தில் நான் காசு இருந்ததுன்னா எல்லாத்தையும் செய்ய முடியும் அப்படின்னு நான் சொல்ல வரலை. அதனால் வந்து கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். காசு கண்டிப்பாக நம்மளுக்கு தேவை. அன்றாட தேவைகளுக்கு தான் இந்த காசு தேவையே ஒழிய காசை மட்டுமே நம்பி இருந்தோம்னா காசுக்காக நம்ம கூட இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே நம்மக்கிட்ட காசு குறையும் போதோ இல்லை காசு இல்லாமல் போகும்போதோ நம்ம கூட இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத ஒரு செகண்ட் நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா நம்ம என்றைக்கும் மனிதாபிமானமான அன்பு, பாசம், பற்று, மற்ற மனிதர்களை மதிக்கக்கூடிய தன்மை இது இல்லாமல் போச்சு அப்படின்னா நம்ம நார்மலாக மனுஷனாகவே நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க. எவ்வளவு காசு இருந்து என்ன பயன்? நல்ல ஒரு மனிதன் அப்படிங்கிற பேரு தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. மிக்க மிக்க நன்றி.